லப்பர் பந்தா இருந்தாலும் நல்ல பந்தா இருக்கே இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இந்த படத்துக்கு நிறைய பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, இந்த படத்தில் அட்டகத்தி தினேஷ் வந்து கெத்து அப்படின்ற கேரக்டரில் வந்து வராருங்க. இவரோட பேர் மட்டும் கெத்து இல்லைங்க, இவரோட கிரிக்கெட் பர்ஃபார்மன்ஸும் அந்த அளவுக்கு கெத்தாக வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஹரிஸ் கல்யாணும் சின்ன பையனாக வந்து வராரு. இவரும் எல்லா டீம்லையும் எந்தெந்த டீம் வந்து இவருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்களோ எல்லா டீம்லையுமே வந்து விளையாண்டு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி கிரிக்கெட் விளையாடுறது மட்டும் இல்லாமல் ஹரிஸ் கல்யாண் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அட்டகத்தி தினேஷோட பொண்ணை வந்து அவருக்கு தெரியாமே வந்து லவ் பண்ணுறாருங்க. இந்த மாதிரி லவ் பண்ணிட்டு இருக்கும்போது அட்டகத்தி தினேஷும் ஹரிஸ் கல்யாணும் ஒரு மேட்ச்ல வந்து விளையாடுறாங்க. அந்த மேட்ச்ல விளையாடும் போது ரெண்டு பேருக்குமே பயங்கரமாக முட்டிக்குதுங்க. இந்த மாதிரி முட்டிக்கிட்டவுடனே அவங்களோட காதலும் பயங்கர கேள்வி ஆயிடுது. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்களா, என்ன ஆகுது அப்படின்றத சொல்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்குங்க. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் அமைஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துல பண்ணப்பட்ட கேரக்டரைசேஷன் தாங்க. உண்மையிலே ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே சூப்பரா வந்திருக்கு. இதுல இந்த படம் வந்து நல்ல ஒரு எமோஷனலா வந்து கனெக்ட் ஆயிருக்குங்க. ஏன்னா இந்த படத்துல அட்டகத்தி தினேஷ்க்கும் அவங்களோட ஒய்ஃப்க்கும் நல்ல கெமிஸ்ட்ரி வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதே மாதிரி ஹரிஸ் கல்யாணுக்கும் அவங்களோட லவ்வருக்குமே ரொம்ப அழகா கெமிஸ்ட்ரி வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த படத்துல காமெடியும் ரொம்ப சூப்பரா வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க. இதுல என்ன சிறப்பான விஷயம்னா, காமெடிக்குன்னு தனி ட்ராக் வந்து ஒதுக்காம போற போக்குல காமெடி பண்ணிட்டு ரொம்ப அசால்ட்டா ஆடியன்ஸை கவர்ந்துட்டு போயிட்டே இருக்காங்க. இதெல்லாம் தான் இந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா வந்திருக்கு. இன்னொரு ஒரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த படத்துல வந்த கெத்து அப்படின்ற கேரக்டர் தாங்க. ஏன்னா அட்டகத்தி தினேஷ் வந்து பேருக்கேத்தாப்புல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை இந்த படத்துல வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா கிரிக்கெட் மேட்ச் விளையாடும் போது அவர் அடிக்கிற ஒவ்வொரு சாட்டும் என் பேர் மட்டும் கெத்து இல்லப்பா, என் சாட்டும் கெத்து அப்படின்னு அந்த அளவுக்கு படத்துல வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இதெல்லாமே இந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா வந்திருக்குங்க. இப்போ இந்த படத்துல நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு வந்து நீங்க கேட்கலாம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா நெகட்டிவ் எதுவுமே சொல்ல முடியாதுங்க. என்ன நெகட்டிவ் வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்னா, செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் வந்து இதுதான் நடக்க போகுது, கிளைமேக்ஸ் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஈஸியாக நம்மளால கணிக்க முடிகிற மாதிரி வந்திருக்குங்க. இதை கூட அந்த அளவுக்கு பெரிய நெகட்டிவ் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே இந்த படத்துல வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஏன்னா இந்த படம் வந்தவுடனே இதை பார்த்து நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா, லால் சலாமும் இதே மாதிரி தானப்பா இருந்துச்சு, அந்த படம் மாதிரி மொக்கையா இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைச்சு பயந்தோம். ஆனா இந்த படத்தை பார்த்தவொடனே ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஃபீலிங் வந்து இருக்குங்க. எங்களோட படம் வேற ட்ராக்கு, நாங்கள் ஒரு சூப்பரான படத்தை தான் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு இந்த படக்குழுவினர் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
உண்மையிலே இந்த படத்தை ஒட்டுமொத்தமாக பார்த்து முடிக்கும்போது இந்த வருஷத்தில் வந்து one of the best film இது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இதே மாதிரி தமிழ் சினிமாவில் எப்போ பார்த்தாலும் அரைச்சமாவே அரைக்காம போதை மருந்து வச்சே படம் எடுக்காமல் இது மாதிரி வித்தியாசமான கதைக்களத்தில் வந்து படம் எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.